ஜனாதிபதி anura Kumara dissanayakavin தாயார் சுகவீனமுற்றுள்ள நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி சென்று பார்வையிட்ட புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது சமூக வலைத்தளத்தில் பதிவொன்றையிட்டுள்ளார். அந்த பதிவில், நோயாளர்களை பார்க்க வருபவர்கள் நோயாளிகளின் கட்டிலில் உட்கார வேண்டாம், உட்காருவது சட்டப்படி குற்றமாகும். இவ்வாறு போதனா வைத்தியசாலை சுவர்களில் எழுதியிருப்பதை கண்டவன் நான். படிக்கும் காலத்தில் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருக்கும் போது கட்டிலில் உட்கார்ந்திருந்தால் நர்ஸ்மார்கள் வந்து பேசுவார்கள். ஆனால் அதற்குரிய காரணம் இன்று வரை எனக்கு தெரியவில்லை. வைத்தியசாலை சட்டம் என்று சொல்வார்கள். அப்படியொரு சட்டத்தை நான் படித்ததே இல்லை. அது ஜனாதிபதி என்றாலும் உட்கார விட மாட்டோம், கடவுளே வந்தாலும் உட்கார விட மாட்டோம். ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் ஒரு ஜனாதிபதி வந்தால் அனுமதி கேட்டு வருமாறும், இல்லாவிடில் ஜனாதிபதி அச்சுறுத்துகிறார் என்றும் வழக்கு போடுவாரா? இதுவரை மூன்று போதனா வைத்தியசாலைகளில் வேலை செய்திருக்கிறேன். ஆனால் வடக்கில் உள்ளதைப் போன்று வேறு எங்கும் சட்டங்கள் இல்லை. வேறெங்கும் சுவர்களில் இங்கே படமெடுக்க வேண்டாம் என எழுதியிருப்பதில்லை. நீங்கள் கொழும்பில் உள்ள தேசிய வைத்தியசாலைக்கோ கண்டியில் உள்ள தேசிய வைத்தியசாலைக்கோ போனால் உங்களை மனிதத்துடன் நடத்துவார்கள். ஒரு சில விதிவிலக்கான சம்பவங்களும் ஏற்படுவதுண்டு. ஜனாதிபதி போதனா வைத்தியசாலையில் தனது அம்மாவை பார்ப்பதற்காக மாலை ஐந்து மணி வரை லைனில் நின்று காவலாளியிடம் பேச்சு வாங்கி கொண்டு உள்ளே சென்றார். மருத்துவத்தை பொறுத்தவரை ஒரு ஜனாதிபதியின் உயிர் என்றாலும் ஒரு சாதாரண ஏழையின் உயிரென்றாலும் எல்லாம் ஒன்றுதான் என்று படித்திருக்கின்றேன். ஆனால் எல்லாம் புத்தகத்துக்கு மட்டும்தான். வைத்தியசாலைகள் மக்களுக்காக கட்டப்பட்டுள்ளது. அங்கே வேலை செய்பவர்கள் சம்பளத்துக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மையை வைத்தியசாலை நிர்வாகிகளும் வைத்தியசாலை ஊழியர்களும் முக்கியமாக கடவுள்களும் தெரிந்து கொள்ளும் வரை ஒவ்வொரு வைத்தியசாலையும் இலங்கையின் கொலைக்களமே. ஒரு அரச சேவை நிறுவனம் எவ்வாறு இயங்க வேண்டும் என்று பிரதமர் சொன்னதையும் போட்டிருக்கின்றேன். அரசாங்கங்களும் கேலி கூத்தாடும் போது மக்கள் பாதைக்கிறங்குவதை வரலாறுகள் சொல்லி சென்றிருக்கின்றது. அன்புக்குரிய ஜனாதிபதி அவர்களின் தாயார் பூரண சுகமடைய ஒரு நாட்டின் குடிமகன் என்ற அடிப்படையில், ஒரு தாய் இல்லாதவன் என்ற அடிப்படையிலும், ஒரு வைத்தியன் என்ற அடிப்படையில் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் செயற்பாடுகளை முரசு இணைய பத்திரிகையின் சுடுசரம் பத்தியில் கம்பவாரிதி ஜெயராஜ் விமர்சித்துள்ளார். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வைத்தியர் அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் உங்களை கவர்கிறதா என கேள்வி எழுப்பப்பட்ட போது, நிச்சயமாக இல்லை. நம் ஊரில் சிலரை பற்றி சொல்லுகையில் அவர் கல்யாண வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளையாகவும் செத்த வீட்டுக்கு போனால் பிரேதமாகவும் இருக்கத்தான் விரும்புவார்கள் என்பார். அவரும் அப்படித்தான். இதுபோல் தோன்றுகின்றது. எங்கு போனாலும் தன்னை முதன்மைப்படுத்துவதையே நோக்கமாக கொண்டு பிரச்சனைகள் செய்து வருகிறார். தனது அதிரடி நடவடிக்கைகளால் குறித்த சில நாட்களுக்குள் தன்னை வளர்த்து கொண்டு வெற்றி கண்ட இவர் இனியும் அப்படியே தனது பாதையை தொடரலாம் என நினைப்பது போல் தெரிகிறது. அப்படி நினைத்தால் அது பெரும் தவறான முடிவாக இருக்கும் என்பது நிச்சயம். அவருடைய செயற்பாடுகளில் நாகரிகமில்லை. எவரையுமே அவர் மதித்து நடப்பதாய் தெரியவில்லை.
மற்றவர்களை இழிவு செய்வதன் மூலம் தன்னை அவர் உயர்த்தி கொள்ள நினைக்கிறார். அளவுக்கு அதிகமான அவரது ஆளுமையை அவரது குறையென்று நினைக்க தோன்றுகிறது. கிடைத்திருக்கும் திடீர் வெற்றியால் சமநிலை கெட்டுப்போய் இருக்கிறார் அவர். பிரேக் இல்லாத வாகனத்தை போன்ற அவரது இந்த இயக்கம் ஆபத்தானது. பிரேக் இல்லாத வாகனம் முதலில் மற்றவர்களை இடித்து சிதைக்கும், முடிவில் எங்கேனும் போய் மோதி தன்னையும் அது சிதைத்து கொள்ளும். அவர் கைதட்டலுக்காய் இயங்குவதை விட்டுவிட்டு கண்ணியமானவராய் பேரெடுக்க வேண்டும். அதுதான் அவருக்கு நல்லது, நம் இனத்துக்கும் நல்லது. பெருக்கத்தில் வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்தில் வேண்டும் உயர்வு என்ற வள்ளுவரின் குரலை அவருக்கு யாரேனும் நினைவூட்ட வேண்டும். சுருக்கத்திலேயே பணிவில்லாமல் இருந்த அவர் பெருக்கத்தில் தலைகால் புரியாமல் ஆட்டம் போடத் தொடங்கியிருக்கிறார். அது அவருக்கே ஆபத்தாய் முடிந்துவிடுமோ என பயமாயிருக்கிறது. அவரது இந்த செயற்பாடுகள் ஆழமில்லாத நம்மவர் பலருக்கு பிடித்து போக உள்ளூரிலும் வெளிநாடுகளிலுமாக பலர் ஊடகங்களினூடு வெகு உற்சாகமாக அவருக்கு வாள்முறுக்கி விட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் ஒருவர் வெற்றி பெறும் வரை அவரை தூக்கி பிடித்துவிட்டு தோல்வி உற்றதும் தொப்பென போட்டுவிட்டு போய்க் கொண்டிருக்கும். அர்ச்சுனா இதனை உணர வேண்டுமென தெரிவித்துள்ளார். உபபாரதி ஜெயராஜின் கேள்வி பதிலாக சுடுசரம் என்ற பத்தி ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெளிவருவது குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஜனாதிபதி anura Kumara dissanayaka வின் தாயார் சுகவீனமுற்றுள்ள நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஜனாதிபதி சென்று பார்வையிட்ட புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது சமூக வலைத்தளத்தில் பதிவொன்றையிட்டுள்ளார். அந்த பதிவில், நோயாளர்களை பார்க்க வருபவர்கள் நோயாளிகளின் கட்டிலில் உட்கார வேண்டாம், உட்காருவது சட்டப்படி குற்றமாகும். இவ்வாறு போதனா வைத்தியசாலை சுவர்களில் எழுதியிருப்பதை கண்டவன் நான். படிக்கும் காலத்தில் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருக்கும் போது கட்டிலில் உட்கார்ந்திருந்தால் நர்ஸ்மார்கள் வந்து பேசுவார்கள். ஆனால் அதற்குரிய காரணம் இன்று வரை எனக்கு தெரியவில்லை. வைத்தியசாலை சட்டம் என்று சொல்வார்கள். அப்படியொரு சட்டத்தை நான் படித்ததே இல்லை. அது ஜனாதிபதி என்றாலும் உட்கார விடமாட்டோம், கடவுளே வந்தாலும் உட்கார விடமாட்டோம். ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் ஒரு ஜனாதிபதி வந்தால் அனுமதி கேட்டு வருமாறும், இல்லாவிடில் ஜனாதிபதி அச்சுறுத்துகிறார் என்றும் வழக்கு போடுவாரா? இதுவரை மூன்று போதனா வைத்தியசாலைகளில் வேலை செய்திருக்கிறேன். ஆனால் வடக்கில் உள்ளதைப் போன்று வேறு எங்கும் சட்டங்கள் இல்லை. வேறெங்கும் சுவர்களில் இங்கே படமெடுக்க வேண்டாம் என எழுதியிருப்பதில்லை. நீங்கள் கொழும்பில் உள்ள தேசிய வைத்தியசாலைக்கோ கண்டியிலுள்ள தேசிய வைத்தியசாலைக்கோ போனால் உங்களை மனிதத்துடன் நடத்துவார்கள். ஒரு சில விதிவிலக்கான சம்பவங்களும் ஏற்படுவதுண்டு. ஜனாதிபதி போதனா வைத்தியசாலையில் தனது அம்மாவை பார்ப்பதற்காக மாலை ஐந்து மணி வரை லைனில் நின்று காவலாளியிடம் பேச்சு வாங்கி கொண்டு உள்ளே சென்றார். மருத்துவத்தை பொறுத்தவரை ஒரு ஜனாதிபதியின் உயிர் என்றாலும் ஒரு சாதாரண ஏழையின் உயிரென்றாலும் எல்லாம் ஒன்றுதான் என்று படித்திருக்கின்றேன். ஆனால் எல்லாம் புத்தகத்துக்கு மட்டும்தான். வைத்தியசாலைகள் மக்களுக்காக கட்டப்பட்டுள்ளது. அங்கே வேலை செய்பவர்கள் சம்பளத்துக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மையை வைத்தியசாலை நிர்வாகிகளும் வைத்தியசாலை ஊழியர்களும் முக்கியமாக கடவுள்களும் தெரிந்து கொள்ளும் வரை ஒவ்வொரு வைத்தியசாலையும் இலங்கையின் கொலைக்களமே.
ஒரு அரச சேவை நிறுவனம் எவ்வாறு இயங்க வேண்டும் என்று பிரதமர் சொன்னதையும் போட்டிருக்கின்றேன். அரசாங்கங்களும் கேலி கூத்தாடும் போது மக்கள் பாதைக்கிறங்குவதை வரலாறுகள் சொல்லி சென்றிருக்கின்றது. அன்புக்குரிய ஜனாதிபதி அவர்களின் தாயார் பூரண சுகமடைய ஒரு நாட்டின் குடிமகன் என்ற அடிப்படையில், ஒரு தாய் இல்லாதவன் என்ற அடிப்படையிலும், ஒரு வைத்தியன் என்ற அடிப்படையில் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் செயற்பாடுகளை முரசு இணைய பத்திரிகையின் சுடுசரம் பத்தியில் கம்பவாரிதி ஜெயராஜ் விமர்சித்துள்ளார். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வைத்தியர் அர்ச்சுனாவின் நடவடிக்கைகள் உங்களை கவர்கிறதா என கேள்வி எழுப்பப்பட்ட போது, நிச்சயமாக இல்லை. நம் ஊரில் சிலரை பற்றி சொல்லுகையில் அவர் கல்யாண வீட்டுக்கு போனால் மாப்பிள்ளையாகவும் செத்த வீட்டுக்கு போனால் பிரேதமாகவும் இருக்கத்தான் விரும்புவார்கள் என்பார். அவரும் அப்படித்தான். இதுபோல் தோன்றுகின்றது. எங்கு போனாலும் தன்னை முதன்மைப்படுத்துவதையே நோக்கமாக கொண்டு பிரச்சனைகள் செய்து வருகிறார். தனது அதிரடி நடவடிக்கைகளால் குறித்த சில நாட்களுக்குள் தன்னை வளர்த்து கொண்டு வெற்றி கண்ட இவர் இனியும் அப்படியே தனது பாதையை தொடரலாம் என நினைப்பது போல் தெரிகிறது. அப்படி நினைத்தால் அது பெரும் தவறான முடிவாக இருக்கும் என்பது நிச்சயம். அவருடைய செயற்பாடுகளில் நாகரிகமில்லை. எவரையுமே அவர் மதித்து நடப்பதாய் தெரியவில்லை. மற்றவர்களை இழிவு செய்வதன் மூலம் தன்னை அவர் உயர்த்தி கொள்ள நினைக்கிறார். அளவுக்கு அதிகமான அவரது ஆளுமையை அவரது குறையென்று நினைக்க தோன்றுகிறது. கிடைத்திருக்கும் திடீர் வெற்றியால் சமநிலை கெட்டுப்போய் இருக்கிறார் அவர். பிரேக் இல்லாத வாகனத்தை போன்ற அவரது இந்த இயக்கம் ஆபத்தானது. பிரேக் இல்லாத வாகனம் முதலில் மற்றவர்களை இடித்து சிதைக்கும். முடிவில் எங்கேனும் போய் மோதி தன்னையும் அது சிதைத்து கொள்ளும். அவர் கைதட்டலுக்காய் இயங்குவதை விட்டுவிட்டு கண்ணியமானவராய் பேரெடுக்க வேண்டும். அதுதான் அவருக்கு நல்லது, நம் இனத்துக்கும் நல்லது. பெருக்கத்தில் வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்தில் வேண்டும் உயர்வு என்ற வள்ளுவரின் குரலை அவருக்கு யாரேனும் நினைவூட்ட வேண்டும். சுருக்கத்திலேயே பணிவில்லாமல் இருந்த அவர் பெருக்கத்தில் தலைகால் புரியாமல் ஆட்டம் போடத் தொடங்கியிருக்கிறார். அது அவருக்கே ஆபத்தாய் முடிந்துவிடுமோ என பயமாயிருக்கிறது. அவரது இந்த செயற்பாடுகள் ஆழமில்லாத நம்மவர் பலருக்கு பிடித்து போக உள்ளூரிலும் வெளிநாடுகளிலுமாக பலர் ஊடகங்களினூடு வெகு உற்சாகமாக அவருக்கு வாள்முறுக்கி விட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் ஒருவர் வெற்றி பெறும் வரை அவரை தூக்கி பிடித்துவிட்டு தோல்வி உற்றதும் தொப்பென போட்டுவிட்டு போய்க் கொண்டிருக்கும். அர்ச்சுனா இதனை உணர வேண்டுமென தெரிவித்துள்ளார். பாரதி ஜெயராஜின் கேள்வி பதிலாக சுடுசரம் என்ற பத்தி ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெளிவருவது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.